வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற முக்கியமான டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, சிறுநீரக நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிறுநீரக நோய்னா என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்லோ ப்ராக்ரஸிங், அதாவது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இதனுடைய வந்து நோய் வந்து தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்து அதுக்கப்புறம் தான் பெரிய அளவில் தாக்கம் ஏற்படும். ஸோ இது ஆரம்பத்திலே இதனுடைய அறிகுறிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நீங்கள் சரியான மருத்துவமும் மருந்துகளையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நோய் வந்து பெருசாகாமல் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இப்போ இந்த சிறுநீரகம் அப்படிங்கிறது நம்ம உடலில் முதல்ல என்ன ஃபங்க்ஷன் பண்ணுதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் கண்டிப்பாக வந்து இதுக்கான இதை வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சிறுநீரகம் அப்படிங்கிறது கிட்னி வந்து உடலில் வந்து இருக்கிற வேஸ்ட்டு ப்ராடக்டை வெளியே தள்ளுறதும், இன்னொன்று வந்து உடலில் அதிகப்படியான ஃப்ளூயிட் லெவல் ஜாஸ்தியாக பிளட்டில் இருந்துச்சுன்னா அதையும் தேவையில்லாத நீர்களையும் வெளியே தள்ளுற வேலையை பண்ணுறது தான் இந்த கிட்னியோட வேலை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உடலில் இருக்கிற ரத்தத்தை வந்து ரத்தத்தின் அழுத்தத்தை வந்து நார்மலாக வச்சுக்கிறதுக்காக ஒரு ஹார்மோன் சுரக்கும், அது கிட்னிலேருந்து தான் சுரக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம அது மட்டும் இல்லாமல் கிட்னியில் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு அதனுடைய ஃபங்க்ஷனிங் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது, அப்போ சின்ன சின்ன அறிகுறிகள்லாம் காட்டும்.
பங்கு வகிக்கிறது. கிட்னி வந்து.
அதை வச்சு நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா உடல் முகங்களில் கை காலில் வீக்கம் இருக்கும். அப்புறம் ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் போகிறது சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி யூரின் போகும், ஒரு சிலருக்கு வந்து யூரினே சரியாக போகாது. யூரின் போகும்போது பிளட்டு கலந்து போகிறது, இந்த கலர் மாற்றமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி அறிகுறி தெரிஞ்சாலும் சரி, அதே மாதிரி ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெடிப்போ இல்லை அலர்ஜி ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கிறது, ரொம்ப ஃபெட்டிக்காக இருப்பாங்க, ரொம்ப அடிக்கடி வந்து உடல் சோர்வாகி போகிறது, அது மட்டும் இல்லாமல் பசியின்மையாக இருக்குது, தூக்கமின்மை இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆரம்பத்தில் இருக்கும்போதே நீங்கள் இந்த அறிகுறிகள் இருந்தாலே கண்டிப்பாக வந்து அருகில் இருக்கிற மருத்துவரையும் நீங்கள் வந்து அணுகி நல்ல மருந்துகளும் மருத்துவம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இது ரொம்ப அதிகமாகாமல் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த சிறுநீரக நோய் வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து டயபெட்டிஸ், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பிபி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது. ஸோ மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங்கு, ஆல்கஹால் அதிகமாக எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒபேசிட்டியாக இருக்கிறது, உடலில் வந்து கொலஸ்ட்ரால் லெவல் ஜாஸ்தியாக இருக்கிறது, உணவு கட்டுப்பாடு இன்மையாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் கண்டிப்பாக வந்து இதனுடைய தாக்கம் வந்து ஜாஸ்தியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரிவென்ஷனை கண்டிப்பாக வந்து இந்த நோயை வந்து அதிகமாகாமல் நீங்கள் தடுத்துக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.